ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று வந்து cinima போயிருந்தோம். போன மாதம் ரெண்டு படம் பார்த்தோம், விடாமுயற்சி, குடும்பஸ்தன். இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா போனோம். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த தேட்டரில் கூட்டமே இருக்காது. இந்த தடவை மாடியில் வந்து போட்டிருந்தாங்க. என்ன படம் அப்படின்னா, தனுஷ் அக்கா பையன் நடித்த படம் தான். பெயர் கூட வந்து மறந்து போச்சு. நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம். ஆனால் படம் அந்தளவுக்கு வந்து இல்லை. வழக்கம் போல் இந்த தேட்டரில் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வந்து பெரிய கூட்டமே கிடையாது. மொத்தமே பதினஞ்சு பேர் தான் இருந்தோம். எங்களையும் சேர்த்து பதினஞ்சு பேர் தான் இருந்தோம் மொத்தமே. இந்த தேட்டரில் வந்து பார்த்தா எப்போவுமே வந்து பார்த்தா தமிழ் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடாக இருந்தால் கூட்டம் இருந்திருக்கும். ஆனால் படம் அந்தளவுக்கு நல்லா இருக்கு, நல்லா இருந்துச்சு படம் அப்படின்னா ஒரு ஐம்பது பேர் வருவாங்க. படம் நல்லா இல்லை அப்படின்னா இருபது பேர் வருவாங்க. ஒரு பதினஞ்சு இருபது பேர் தான் இருந்தாங்க. அந்தளவு ரொம்ப பேர் நிறைய பேர்லாம் வந்து கிடையாது, இருபது பேர் தான் இருந்தாங்க பாருங்கள். அது ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்தாங்க. லேடிஸ்னு வந்து பார்த்திங்கன்னா என்னையும் சேர்த்து வந்து மொத்தமே மூணு பேர் தான் இருந்தோம். ரொம்ப கம்மி தான், சுத்தமாக ஆளே இல்லை. ட்ராகன் படம் கூட வந்து ரொம்ப நல்லாயிருக்கு சொன்னாங்க. ஆனால் அங்கே போனால் தான் தெரியும். அந்த படம் போகல, சரி இந்த படம் போகலாம் அப்படின்னு போனோம். பிடிக்கிறவங்களுக்கு தான் பிடிக்கும். அந்த அளவு ஓஹோன்னு சொல்கிற முடியும் இல்லை. எனக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த படம் வந்து சுத்தமாக அது பிடிக்கலை சொல்லலாம். அஜித் படம்லாம் விடாமுயற்சிலாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆனால் இந்த படம் சுமாராக தான் இருந்தது. பாருங்க, சுத்தமாக யாருமே இல்லை. ரெண்டு நிறைய கூட்டம் இருந்தால் கூட கொஞ்சம் ரசிக்கலாங்க. ஃபுல் சேரும் காலி தான். லாஸ்ட் சேரில் வரும், அதுக்கப்புறம் நடு சேரில் அது மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பேர் தான் இருந்தோம். பதினஞ்சு பேர் இருக்கும்போது இப்போ என்னத்தை வந்து பார்க்குங்க பாருங்கள். ஃபுல் சேரும் காலியாக தான் இருக்குது. இந்த பக்கம் யாருமே கிடையாது, அந்த சைடு யாருமே கிடையாது. இந்த சைடில் மட்டும் பின் சைடில் கொஞ்சம் உட்காந்துருந்தாங்க. நாங்கள் ரெண்டு மூணு பேர் உட்காந்தோம். அதுக்கப்புறம் தள்ளி ஒரு நாலஞ்சு பேர் இருந்தாங்க. அவ்வளோதான். நிறைய பேர் சுத்தமாக வந்து கிடையவே கிடையாதுங்க பாருங்கள். அவ்வளோதான். மொத்தமே பதினஞ்சு பேர் தான் வந்து இருந்தோம். இப்போ ட்ராகன் படத்தில் தான் நிறைய வசூல் வந்து வாரி குமிக்குது அப்படின்னு போட்டிருந்தாங்க. இந்த படத்தோட அந்த படம் தான் வந்து நல்லா வந்து வசூல் வந்து வாரி குமிக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே அந்த படத்துக்கு தான் வந்து நிறைய பேர் போயிட்டாங்க. இந்த படத்துக்கு அவ்வளோவா கூட்டமே இல்லை. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.